Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான மெது பக்கோடா இல்லைன்னா பட்டணம் பக்கோடா எப்படி பண்ணணுன்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேருக்கு தான் பக்கோடா, ஆனால் வந்து இது மாவு பிசைகிற விதத்தில் இருந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் பட்டரும் ஒரு கால் ஸ்பூன் அளவு, கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, உப்பு ரெண்டுத்தையும் வந்து போட்டு பட்டரோடு சேர்த்து நல்லா நுர வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நீங்கள் 100 கிராம் அளவு பச்சரிசி மாவும் 100 கிராம் அளவு கடலை மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் நீங்கள் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பொடியாக நறுக்குனது, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சோண்டு நிலக்கடலை, வேர்க்கடலை வந்து ஃப்ரை பண்ண வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு பொடியாக அந்த மாதிரி 1க்கு 2ஆக பொடிச்சு வச்சுட்டு அதையும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை வந்து நீங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு குட்டி குட்டி உருண்டையாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. உருண்டையை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க, நல்லா லேசாக உருட்டுங்க. அப்போ தான் பொரிக்கும் போது உள்ளே நல்லா சாஃப்டாக வேகும். இந்த பட்டணம் பக்கோடா வந்து நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வந்து நம்ம அந்த பட்டர், ஆப்ப சோடாலாம் போட்டிருக்கனால உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. மீடியம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் இது வேகும். ஒரு 4 இல்லை 5 உருண்டை போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வந்தோன்னே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான மெது பக்கோடா வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சொன்ன மாதிரி உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.